சுற்றுச்சூழலியாளர்கள் கூறுவதை கேட்டால் விவசாயிகள் அழிந்து விடுவர், அமைச்சர் லால்காந்த் தெரிவிப்பு என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. அதாவது குரங்குகள் விவகாரத்தில் பல்வேறு விடயங்கள், அதாவது விவசாயிகள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இன்னும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அமைச்சர் என்ற வகையில் அமைச்சர் லால்காந்த் இது தொடர்பில் இவ்வாறு கூறுகிறார். அதாவது பரீட்சைகளை நாசம் செய்யும் காட்டு விலங்குகளை கொல்ல வேண்டும் என்று கூறவில்லை, தொற்று நோய் போன்று பரவும் காட்டு விலங்குகளை கட்டுப்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழலாளர்கள் குறிப்பிடுவதை போன்று நீண்டகால தீர்வுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் விவசாயிகள் முழுமையாக இல்லாதொழிந்து விடுவார்கள் என்று விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் காணி அமைச்சர் லால்காந்த தெரிவித்திருக்கிறார். கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவரால் இது பற்றிய கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இது பற்றி அமைச்சர் கூறும்போது, வன விலங்குகளால் பயிர்கள் சேதமடைவதை தடுக்க ஒவ்வொரு கிராம சேவை களத்திலும் விவசாய சேவைகள் திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளை கொண்ட ஒரு பிரிவை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். இப்பிரச்சினை விவசாய அமைப்புகளின் பிரதிகள் சரியாக இனங்கண்டு அவர்களின் முன்மொழிகள் மூலம் பிரச்சினைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய தீர்வுகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு முன்னர் முன்மொழிகளை பெறுமாறு விவசாய சேவைகள் திணைக்களத்துக்கு விவசாய அமைப்புகளின் பிரதிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி இந்த வேண்டுதலுக்காக மிக விரைவில் பதில் வழங்குவதே எங்கள் நோக்கமாக இருக்கிறது. பயிற்சிகளை நாசம் செய்யும் காட்டு விலங்குகளை கொல்ல வேண்டும் என்று கூறவில்லை, தொற்று நோய் போன்று பரவும் காட்டு விலங்குகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதாக அமைச்சரால் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறுவதைப் போன்று நாங்கள் அதனை கொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை என்பதும், அதனிடத்தில் கட்டுப்படுத்துவதற்கு உடனடி நடவடிக்கையாக இன்னும் எடுக்கப்பட வேண்டும் என்பதும் அது குறித்தே நாங்கள் கவனம் செலுத்தி வருகிறோம் என்பதாக அமைச்சர் லால்காந்த் இவ்வாறு கூறியிருக்கிற நிலையில், சீனாவில் குரங்கு குறித்து பேசுங்கள் என்று இன்னும் ஒரு செய்தினை வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தருகிறது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது சீன விஜயத்தின் போது குரங்குகள் தொடர்பில் எமது அரசாங்கத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் குறித்து ராஜேந்திர பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் குரங்குகளால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து விவசாயிகளை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற கருத்து இவ்வாறு முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீரவினால் கூறப்பட்டிருக்கிறது. சுதந்திர கட்சி தலைமையகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். எமது ஆட்சிக் காலத்தில் குரங்கு பிரச்சினை ஏற்பட்ட போது சீன பிரதிநிதிகள் குழு ஒன்றுடன் மூன்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இதன்போது ஒரு லட்சம் குரங்குகளை தமக்கு வழங்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். சீனாவில் உள்ள ஆயிரக்கணக்கான தனியார் மிருக காட்சி சாலைகளுக்கு வழங்குவதற்காகவே அவர்களால் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இது குறித்த ஆவணங்கள் கூட பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. எவ்வாறு இருப்பினும் சூழலியாளர்கள் நீதிமன்றம் சென்றதால் இம்மால் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்ல முடியவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விரைவில் சீனா செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது விடயம் தொடர்பில் ராஜேந்திர ரீதியில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும். சீனாவுக்கு குரங்குகளை வழங்கும் அதேவேளை விவசாயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஏனைய வனவிலங்குகளை ஏனைய நாடுகளுக்கு வழங்க முடியும். இதனூடாக இந்த பிரச்சினையிலிருந்து விடுபட முடியும் என்பதோடு ஏனைய நாடுகளுடன் நட்புறவையும் வளர்த்துக் கொள்ள முடியும். அதேவேளை சூழலியாளர்களும் இதற்கான தீர்வை வழங்குவது குறித்து அரசாங்கத்துடன் துரித பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும். குரங்குகளால் வருடத்துக்கு சுமார் இருபது மில்லியன் தேங்காய்கள் இழக்கப்படுகின்றன.
அதே போன்று மயில்களால் நெற்பயிற்சிக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. விவசாயத்துக்கு வனவிலங்குகளால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொண்டால் நாட்டில் அரசில் உள்ளவற்றுக்கு ஏற்படும் பாதிப்புகளையும் குறைத்துக் கொள்ள முடியும் என்பதாக முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர இவ்வாறு கூறியிருக்கிறார். அவருடைய காலத்தில் இதற்கான முயற்சி எடுக்கப்பட்ட போது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள்.
இன்னும் ஒரு செய்தி இவ்வாறு அமைகிறது. வீரகேசரி பத்திரிகையில் உருவாக்கிய கட்டுக்கதைகளை நிஜமாக்க பாடுபடும் அமைச்சர்கள் எதிர்க்கட்சி சாடல் என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. தேர்தல் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட கடதாசி மாளிகை இன்று அவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. சாதாரண பிரச்சனைகள் கூட அரசாங்கத்துக்கு பாரிய சிக்கல்களை ஏற்படுத்துகின்றன. எனவே உருவாக்கப்பட்டிருக்கிற கட்டுக்கதைகளை நிஜமாக்குவதற்காக தற்போது அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரித்த ஹேரத் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட கடதாசி மாளிகையால் அவர்களது அரசாங்கத்துக்கு பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி ஏற்பட்டது. தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கட்டுக்கதைகளை தற்போது உண்மையாக நடைமுறைப்படுத்துவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறே சபாநாயகரின் கல்வி தகமை குறித்த பிரச்சனையும் தோன்றியிருக்கிறதுக்கு முன்னரும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அந்த பிரச்சனை அரசு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இம்முறை இப்பிரச்சனை உக்கிரமடைந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இரண்டு முறை இரண்டு மூன்று சந்தர்ப்பங்களில் அரசியல் உரிமையாளர்களுடன் நேரடியாக கலந்துரையாட வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. வனவிலங்குகளால் விவசாயத்துக்கு பாரிய பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதனால் விவசாயிகள் எதிர்கொண்டுள்ள பாதிப்புகளை முகாமைத்துவம் செய்ய வேண்டியதும் அவசியமாகும். வனவிலங்குகளின் இனப்பெருக்கத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய நடைமுறைகளை பின்பற்ற முடியாமா அல்லது வேறு ஏதேனும் நீண்டகால நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியுமா என்பது தொடர்பில் அரசாங்கம் துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாட வேண்டும் என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. இன்னும் ஒரு செய்தி, எம்பி ஆனார் ஃபைசர் முஸ்தபா என்பதாக இந்த தகவல் தரப்படுகிறது. தேசிய பட்டியல் எம்பியாக ஃபைசர் முஸ்தபா அறிவிப்பு விசேட வர்த்தமானியில் வெளியானது என்பதாக தினகரன் பத்திரிகை இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவின் பெயரை அறிவித்து தேசிய தேர்தல் ஆணைக்குழு நேற்று புதன்கிழமை வர்த்தமான அறிவித்தல் வெளியிட்டிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவை நியமிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகின. எனினும் இது குறித்து பங்காளி கட்சிகளுடன் எவ்வித கலந்துரையாடல்களும் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வைத்தியர் அபேவர்தன வெளியிட்ட அறிக்கையில் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களை நியமிக்கும் அதிகாரம் அதன் செயலாளருக்கு கிடையாது என்றும் ஃபைசர் முஸ்தபாவின் நியமனம் தொடர்பில் பங்காளி கட்சிகளுக்கும் அறிவிக்கப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. பொதுத் தேர்தலில் சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணியில் மூவர் வெற்றி பெற்றதோடு இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. கடந்த நவம்பரில் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் ஒருவராக தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட போது இவ்வாறான கருத்துக்களை தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஃபைசர் முஸ்தபாவின் நியமனமும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.